வணக்கம் உறவுகளே, நாம் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் தினத்துக்காக தான் நான் வந்தேன். நான் கேவலப்படுத்துறாங்க வச்சு. இது வந்து ஒரு அறக்கட்டளை இல்லை, இது ரெண்டும் வந்து எங்கட அண்ணா அக்கா சரியோ. நாங்க வந்து ஒரு மாவீரர் குடும்பம். இன்னும் ரெண்டு அண்ணாக்கள் மாவீரர் எங்களுக்கு. நாங்கள் வந்து ஒரு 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 இந்த மண்ணுக்காக மாவீரரை கொடுத்துட்டு கேவலப்பட வேண்டி கிடக்குது. அடுத்த விஷயம் வந்து இது வந்து ஒரு ஒரு அறக்கட்டளையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது வந்து எங்கட அண்ணா வந்து வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி தான் செய்கிறோம். இங்க வந்து வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி ஒரு தடவை ஒரு நிகழ்வு செய்யறேன் இல்லையா, இதுகளுக்கு வந்து நினைவு கூறுறேன் இல்லையா. பாருங்க, இந்த அவர் அந்த உதவி தந்தால் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். கேவலப்படுத்துறாங்க. முள்ளிவாய்க்கால் நினைவுன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து வச்சு கேவலப்படுத்துறாங்க எங்களை. அவ்வளவுக்கு ஒரு இதா போவேன். இது வந்து மாவீரர், இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எதுவுமே இல்லை. இது வந்து மாவீரருக்காக இந்த முள்ளிவாய்க்கால் மக்கள் மட்டும் சாவே இல்லை, போராடிய போராளிகளும் சேர்த்தா மாவீரரும் சேர்த்தாது. அது கூட தெரியல இவங்களுக்கு. ஒரு ஒரு பேனரை வந்து கலட்டி எறிய சொல்லி புடுங்கி எறிகிறாங்க, இங்க பிச்சை எறிகிறாங்க. நீங்களே பாருங்க, இங்க நாங்கள் மரியாதையா கலட்டுவோம்னு சொல்லவும் பிச்சு தான் எறிய நிக்கிறாங்க. இல்ல என்ன நீங்களா எந்த அமைப்பு என்ன தெரியாது. இங்க பிச்சை எறிகிறாங்க, கலட்டுவோம்னு சொல்லி பிச்சு தான் எறிகிறாங்க. சரியோ, நாம் வந்து இதை சும்மா விட மாட்டேன். தமிழருக்கு சில விஷயம் வந்து இனப்படுகொலைன்னு சொல்லி போடு தமிழருக்கு வந்து சரியான ஒரு தீர்வை இது பண்றேன். நான் போடுறேன்னு பாருங்க, கொஞ்சம் ஆள் பார்த்து கொண்டு தான் இருக்கு. இந்த வெளிநாட்டுல எஞ்சி வாங்க, புலம்பெயர் தேசத்துல இருந்து உதவிய தந்துட்டு புலம்பெயர் தேசத்துல இருந்து உங்களுக்கு காசுகளை அனுப்பி போட்டு அவங்க நீங்க ஆற்ற காசுல செய்யறீர்கள், நீங்கள் ஆற்ற காசுல செய்யறீர்கள். இது புலம்பெயர் தேசத்து உறவு வச்ச காசுல செய்கிறீர்கள். செய்து கொண்டு புற என்னதுக்கு அவங்கள ஒரு பொதுவா கட்டுற பேனரா கட்டுறீர்கள். அண்ணா இந்த பேனர் வந்து ஒரு இதுவும் இல்லையா, ஒரு டிபார்ட்மெண்ட். இது மாவீரர் என்ன, இது மாவீரர்.
எல்லாருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது. இப்ப அவங்க என்ன சொன்னா, நீங்க பள்ளிக்கூடத்துல போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, இப்படி ஆன இதுகளை செய்ய வேண்டாம்னு சொல்லி.
அண்ணா இது வந்து நான் உங்களோட பேர் தான். இதுல என்ன விளம்பரம் இருக்கு, இதுல என்ன விளம்பரம் இருக்கு? அறக்கட்டளை இல்லையா? இது வந்து இதுக்காக நான் பிரிண்ட் பண்ணினது. இங்க வாங்க, இங்க வாங்க, நிக்கிறான் புதுக்குடி
சொல்லுவோம்.
இது வந்து பேர் அண்ணா, அவங்க ரெண்டு பேரையும் பேர் சரியா மாவீரர் பேரெல்லாம் போட்டிருக்கு.
இவங்கெல்லாம் அவங்களோட பேர் ஐயா இது இலக்கியா தென்றல் மாவீரர்.
இறக்கடலையும் இல்லை அறக்கட்டளையும் இல்லை. இது மாவீரர்கிட்ட பேரை போட்டிருக்காங்க.
இங்க வேற கதைக்கிறேன், கதைக்கு கதை
விளக்கம் இல்லாத கதைப்பாங்க. இந்த பேனரை வந்து தன்மையா சொல்லணும்.
ஓ இங்க வாங்க, இங்க தயவு செய்து அண்ணா இது நீங்க போடணும். நானும் யூடியூப் சேனல்ல அனுப்ப நானும் செய்யறேன், பயப்படாத. இங்க பிச்சறிறாங்களே, பிச்சறிறாங்க. இவ்வளவுக்கு எங்களை கவலைப்படுது. நாங்க ரெண்டு மாவீரரையும் கொடுத்துட்டு வந்து முள்ளிவாய்க்காலோடு கவலைப்படுறத.
ஆனா இதுக்கு தீர்வு தரணும். இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எந்த ஒரு இதுவும் இல்ல.
இதை பாருங்க உறவுகளே, என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லணுமென்று ஆசைப்பட்டதால் சொல்கிறேன். ஏன்னா கொஞ்சம் மேலே அது இன்றைக்கு பிடிச்சி தள்ளி கிள்ளினால இந்த மெக் இந்த ஃபோன்ற மெக்கு பழுதாக போயிடுச்சு. அதால் இந்த இதுக்கு ஏற்ற கதை வராது. வேறு வேறு யூடியூபர் எடுத்தபடியாக அவைகள் போட்டால் கண்டிப்பாக அது வரும். என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த வீடியோ இப்படியே பார்த்து கொண்டு போனாலே தெரியும் அவைன்ற ஒரு அராஜகத்தனமான தன்மையும். நாங்கள் வந்து ரெண்டு மாவீரற்ற படத்தை மட்டும்தான் போட்டது. அதில் வந்து அந்த நம்பர்கள் இதுகள் கிடக்குது, அது விளம்பரம்னு சொன்னாப்பில் அதை அழிக்கிறேன்னு சொல்லி நான் உடனே பெயிண்ட்டும் ப்ரெஸ்ஸும் வேண்ட விட்டு எல்லாம் செய்வோம் என்று வலிக்கிறது. அவையில் வந்து அந்த பேனரை இழுத்து பிடுங்கி பெரிய ஒரு சோகத்துக்குள்ளாகிட்டோம். என்ன காரணம் என்று சொன்னால், அது ஒரு மாவீரற்ற படம் ரெண்டு போட்டது. அது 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 வந்து ஒரு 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 மாவீரற்ற ஒரு புனிதத்தை தான் அதில் கொண்டு போவோம். இந்த இதில் நிற்கிற அவர் தான் அந்த வேலையை செய்தது, பிடுங்கி பிச்சு இதெல்லாம் செய்த. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் நடந்த சம்பவங்கள் குரல் பதிவு இல்லை என்றக்காண்டி தான் நான் இப்போ இந்த குரல் பதிவை கொடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை வந்து தட்டாமல் பாருங்க உறவுகளை. பார்த்தீங்கன்னு சொன்னால் குரல் பதிவு இல்லாட்டிக்கும் இதில் நடந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்க உங்களை எல்லாருக்கும் விளங்கும்னு நினைக்கிறேன். அடுத்த விஷயம், இதில் வந்து எங்களில் எந்த தவறும் இல்லை. நாங்கள் வந்து ஓமண்டு தான் சொன்னது. அந்த அந்த நம்பர் இருக்கிறத நாங்கள் அழிக்கிறோம். அறக்கட்டளைன்னு சொன்னது. இது அறக்கட்டளை இல்லை, இது ரெண்டு மாவீரற்ற ஒரு நினைவாக வந்து கனடாவில் இருக்கிற ஒரு மாஸ்டர் ஒரு ஆள், ஒரு கராட்டி மாஸ்டர் ஒரு ஆள், அந்த அண்ணா தான் இந்த உதவியை, இந்த கஞ்சி கொடுக்குற இதை வந்து கொடுங்கோன்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு உதவியாக தந்து விட்டது. தனுஷ் மாஸ்டர்னு சொல்கிறது அவர் தான் இந்த உதவியாக இதை தந்து விட்டது. அப்போ நான் இந்த கஞ்சி இதை வந்து நான் அதில் கொடுக்கத்தான் போனது. போன இடத்துல வந்து இந்த பேனர் வந்து இப்படி கட்டக்கூடாதுன்ற விஷயம் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. இந்த ரூல்ஸ் இப்படி எல்லாம் போட்டிருக்கணும், இப்படி இருக்குன்ற வந்து எங்களுக்கு தெரியாது. வந்து முதல் சொல்லவும் இல்லை எங்களுக்கு. வந்து கதவழி பட்ட இடத்துலையே அந்த பேனரை பிச்சு இழுத்து பிடுங்கி பெரிய ஒரு அலங்கோலப்படுத்திட்டுனா என்ன காரணம்னு சொன்னால், இதால் வந்து ஒரு மாவீரற்ற புனிதங்களையும் தான் கெடுக்கிற மாதிரி. இதில் ஒரு சிலருக்கு விளங்கும், இதில் நின்று பார்த்த எல்லாருக்கும் விளங்கும். மற்ற ஒரு மக்கள்கிட்ட சப்போர்ட் வந்து எனக்கு இருந்தது. மக்கள் அதில் நிற்கிறாங்க சொன்னது, ஓகே நீ செய்கிற சரி தம்பி, அதில் கட்டியிருக்கிறது பேனர் கட்டுற அளவு தப்பும் இல்லை, இவங்க சும்மா உங்களை குழப்புறாங்க, நீங்கள் வந்து அடுத்த தலைமுறையில் தங்களை மிஞ்சி போய் ஏதாச்சும் செய்திருவீர்களன்றதை வந்து அவங்க வந்து உங்களை எப்போவுமே இப்படி கீழே வச்சுக்க பயன்படுத்த பார்க்குறாங்கன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. இந்த அடுத்தது இதில் கதைக்கிறவரும் கடும் மோசமாக தான் நடந்து கொண்டார். பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நாங்களும் வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்கணுமென்று ஆசைப்பட்டு தான் இப்படியான ஒரு வழியில் இறங்கி போய்கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் எந்த ஒரு இதுவும் இல்லை எங்கள்கிட்ட. இதை பாருங்க, இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு விளங்கும். எவ்வளவு பொறுமையாக நான் பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்க பிடிச்சி இழுத்து பிடுங்கி கொண்டு தான் போனவர். அதில் தான் இந்த மெக், என் ஃபோனுக்குரிய அந்த மெக்கு வந்து பழுதாக போயிட்டுது. அதெல்லாம் நான் இந்த குரலை நான் கொடுத்துருக்குறேன். குரணைக்காதங்க இந்த வீடியோவை பாருங்கள், வடிவாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். மற்ற விஷயம் வந்து நான் இந்த அமைப்புக்குரிய ஆட்களை எல்லாரையும் போய் பார்த்தேன். இந்த இதை வந்து இதை நடத்தி கொண்டிருந்த அமைப்பு ஆளர் முழு பேரும் ஒரே மாதிரி மே என்று சொல்லி மே 18 சொல்லி எல்லாரும் டிஷர்ட் போட்டு நின்று தான் செய்தவேல். இவியல் வந்து அப்படியும் இல்லை. இவியல் கேட்டால் நாங்கள் அமைப்பில் இருக்கிறோம், நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்லி தான் இதை பிடுங்கி இழுத்து எல்லாம் இது பண்ணினது. உண்மையிலேயே இவியலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்ன பிரச்சனைன்னு தெரியலை. இந்த பாருங்க பார்த்தா தெரியும். இந்த தண்ணி ஒன்றும் செய்ய இயலாதான், பிடுங்க இயலாதான், நீ பறக்கிற பிடுங்குற அப்படிதான் அவற்றை கதை. இதை பாருங்க, இந்த அராஜகமான வேலையை பாருங்க. இவர் இல்லைங்க, இவரை பாருங்க. இந்த எதிராக நிற்கிற தம்பின்ற அண்ணாக்கள்லாம் அந்த அந்த இந்த மாவீர குடும்பம். இந்த இவர் வந்து புதுக்குடி இந்த தம்பி, இந்த பெனர் வச்சுக்கிற தம்பின்ற அண்ணாவும் அக்காவும் தான். இவையெல்லாம் அந்த கஞ்சி கொடுக்குறதுக்கும் மேலே ஒழுங்கு அமைப்பெல்லாம் செய்கிறவங்க என்ன கூப்பிட்டது. இந்த இவையில பாருங்க, ஆக்கள் நிற்கிறதே ஒரு பெரிய ஒரு இதாக தான் நின்று பல்லு கட்டுனேன். ஓகே உறவுகளே, இப்போ இதை பாருங்க, பார்த்துட்டு சரி பிள்ளையெல்லாம் நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு தான் என்னால் முடிஞ்சது. இப்படியும் மனுஷர் இருக்கிறாங்கள் என்றது வந்து நான் இன்றைக்கு தான் அறிஞ்சு கொண்டேன். ஓகே உறவுகளே, நன்றி.
அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அம்மான்ற குமுறலை பாருங்க. இந்த அம்மா அதில் நின்று பார்த்துட்டு பாஞ்சு வந்து பேசினேன், என்னத்துக்காண்டி இந்த பொடியல்ட்ட பிரச்சனை இப்படி இந்த ஒரு மாவீரட்ட பிணரை காட்டினாக்கே ஏன் இப்படி நீங்கள் செய்கிறீர்கள்னு சொல்லி இந்த அம்மா உடனே பாஞ்சு வந்து பேசினவா. அதே மாதிரி நிறைய பேர்ட்ட இதுகள் கிடந்தது ரெக்கார்ட். ஆனால் இது ரெக்கார்ட் ஆகலை. என் ஃபோன் இந்த பிரச்சனையில் இதாண்டி கொஞ்சம் சின்ன அப்செட்டாக போச்சுது.
மாவீரர் மக்கள் முள்ளிவாய்க்கால் செஞ்ச மக்கள் நினைச்சாங்க, மாவீரர் புண்ணியமானவங்க.
பிறகு பாருங்க கொஞ்சத்தால் பேரும் இந்த ரெக்கார்டுன்ற இது நான் பிறகு அந்த இதுகள்.
அவங்களுக்கு அது விளங்குது இல்லையாண்ணா, சொல்லி இயலாதண்ணா. இப்ப வந்தண்ணா அந்த கை இப்ப கேட்குறாங்க, கை ரெண்டே நான் ஒண்டா நிற்கிறாமன்னு கேட்குறாங்க. இந்த இந்த கை இருக்கல்ல,
அப்ப அதுலயே நான் கையை தூக்கி காலை தூக்கி வச்சுக்கொண்டு.
இந்த கையே நான் ஒண்டா நிற்கிறாம், இது என்னன்னு கேட்குறான். சரி, இந்த நம்பரையும் இதையும் அழிக்கிறேன்னு சொன்னான். இந்த நம்பரையும் இதை என்ன அழிச்சு விட்றேன், ஓகே, அது விளம்பரம் வேண்டி யோசிக்கிறேன். இந்த கையையும் அழியாம்.